இரண்டாம் பாசுரம். பார் உருவில் நீர் எரிகால்.
பார் உருவி நீர் எரி கால் விசும்பும் ஆகி பல்வேறு சமயமும் ஆய்ப்பரந்து நின்ற ஏருருவில் மூவருமே எண்ண நின்ற இமயவர்த்தம் திருவுரு வேறு எண்ணும் போது ஓர் உருவம் பொன் உருவம் ஒன்று செந்தீ ஒன்றுமா கடல் உருவம் ஒத்து நின்ற மூவுருவம் கண்டபோது ஒன்றாம் சோதி முகில் உருவம் எம் அடிகள் உருவம் தானே.
நிலத்தை உருமாற்றம் பெறச் செய்து நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களாய் பரந்தான். நான்கு வேதங்களாய் வேதங்களின் பொருளை அவரவர் விதிப்படி உணரச் செய்ய பல பல வழிபாடுகளையும் கோட்பாடுகளையும் கொண்ட சமயங்களாய் அவற்றின் இறைவனாய் விரிந்து நின்றான். பேரழகும் எழுச்சியும் நன்மையும் செய்ய நன்னி மூன்று உருவாய் தனி நின்ற இமையவர் தலைவனின் திருமேனியை தியானம் செய்யும் இடத்தில் ஒரு உருவம் பொன் நிறத் தோன்றலான பிரமதேவன், ஒன்று செந்தணலின் நிறமுடைய சிவரூபம், ஒன்று அலைகடலின் நிறத்தை போன்றிருந்த விஷ்ணு ரூபம். அந்த மூன்று திருவுருவங்களையும் தரிசிக்கும்போது முதலான ஒளிபரந்த சோதி வடிவம் மாகடலே ஒத்து நின்ற காளமேகத் திருவுருவத்தையே எமக்குச் சரணாக சார்வாக நம் தம் துயர் தீர தன் திருவடிகளைக் காட்டித் தந்த பரமன் நாராயணன் உருவம்தானே.